ஜீவா டுடே பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் தேசிய தௌஹீத் கூட்டமைப்பினுடைய நிறுவனரும் தலைவருமாகிய PJ அவர்களை நமது நேர்காணலுக்கு வரவேற்கிறோம். சார், இப்போ ஈரான் இஸ்ரேல் தாக்குதல் குறித்து தொடர்ச்சியாக பேசணும். நீங்கள் கூட சொன்னீங்க நெதன்யாகு பேச மாட்டேங்கிறாரு, ட்ரம்ப்பே பேசிக்கிட்டு இருக்காரு அப்படின்னீங்க. அப்புறம் ட்ரம்ப் எல்லா போரையும் நிறுத்த விரும்புவாருங்கிற மாதிரியான ஒரு கருத்து உருவாக்கம் உருவாச்சு. அவர் வந்துட்டாருன்னா அவர் நோபல் பரிசு கொடுக்கணும், மக்கள் போரை விரும்பாத ஒரு மனிதர் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்தது. அதற்கு பிறகு இப்போ ஒரு கான்செப்ட் என்ன வருதுன்னா, அவர் இடையில போர் கொஞ்ச நாள் நடக்கட்டும் அப்படின்னாரு. ஏதோ ஒரு விளையாட்டு மாதிரி இன்னும் 2-3 நாள் நடக்கட்டும் அப்படின்னு, 2 வாரம் நடக்கட்டும், அதில் என்ன இருக்கு அப்படிங்கிற மாதிரிலாம் பேசினாரு.
2 வாரம்.
இப்போ பார்த்தா முழுக்க அமெரிக்கால தான் களத்தில் இறங்கிருச்சு, இனி ஈரானுக்கு பெரிய ஆபத்து, அவன் இறக்கிட்டான் தன்னுடைய கொம்பை காட்டில் இறங்கிட்டாங்கிற மாதிரி, யானை இறங்கிருச்சுங்கிற மாதிரி அமெரிக்கா டைரக்டா இறங்கிருச்சு அப்படிங்கிற மாதிரியான பார்வைகள் வருது. இது எப்படி ஈரானுக்கு மிகப்பெரிய பின்னடைவை ஏற்படுத்துமா, எப்படி பாக்குறீங்க?
இன்றைக்கு ஈரானில் ஒரு 3 அணுசக்தி மையங்கள் மீது விமான தாக்குதல் நடத்தியிருக்கிறாங்க அமெரிக்கா. இது வரைக்கும் நாங்கள் நடத்த மாட்டோம், 15 நாள் டைம் இருக்குது அப்படின்னு வேறு மாதிரி பேசிகிட்டு வந்தவங்க திடீர்னு இந்த தாக்குதல் நடத்தியிருக்கிறாங்க. இந்த தாக்குதலுடைய விளைவு என்ன, அதுக்கு ஈரானுடைய பதிலடி என்ன என்பதற்கு போகிறதுக்கு முன்னாடி ஒரு அடிப்படையான விஷயத்தை நம்ம கவனத்தில் வச்சுக்கிறணும். என்ன அடிப்படைன்னு சொன்னால், இந்த போருடைய முறை இருக்கு இல்லையா, ஒவ்வொரு காலத்தில் ஒவ்வொரு விதமாக மாறிக்கிட்டு வருது. இவங்க வந்து விமானங்கள் மூலமாக தாக்குதல் பண்ணுவது என்பது தான் உச்சகட்ட போராக இதுவரைக்கும் இருந்துக்கிட்டு இருந்தது. ஒரு நாட்டை தாக்குறதா இருந்தால் சக்தி வாய்ந்த ஆயுதங்களை கொண்டு போய் விமானத்தின் மூலமாக அந்த நாட்டில் போடுறது. ஏவுகணை என்பது ட்ரோன் மாதிரி சின்ன ஏவுகணைகள், இங்கேருந்து ஒரு இப்போ 50 கிலோ 100 கிலோமீட்ரு அந்த மாதிரி ஏவுகணையை பயன்படுத்துவாங்களே தவிர பெரும்பாலும் விமான தாக்குதல் தான் நடத்துவாங்க. அப்போ ஈரான் என்ன பண்ணுறாங்கன்னு கேட்டால், இந்த போருடைய மெத்தடை மாற்றுறாங்க. இப்போ விமானங்கள் மூலமாக தாக்குறதை விட நம்ம விமானத்தை செலவு பண்ணாமல் தாக்கவும் முடியாமல் வேறு மெத்தடில் எப்படி இந்த போரை கொண்டு போகிறது அப்படிங்கிற அடிப்படையில் சிந்திச்சு தான் இந்த ஏவுகணை தயாரிப்பில் இறங்குறாங்க. அப்போ ஏவுகணையை தயாரிக்கும் பொழுது நம்ம தாக்கும் பொழுது என்னென்ன மாதிரியான எதிர்வினைகள் வரும் என்பதையெல்லாம் கவனித்து என்ன செய்கிறாங்கன்னா அதுக்கு ஏற்றவாறு ஏவுகணை வடிவமைக்கிறாங்க. இந்த வடிவமைக்க வேண்டிய அவசியம் வந்து மேற்கத்திய நாடுகளுக்கு இல்லை. ஏன்னா அவங்கள்ட்ட விமானம் இருக்கிறது, F-35 இருக்கிறது. ஒரு நாட்டில் போய் நின்று கொண்டு வரிசையாக நூற்றுக்கணக்கான குண்டுகளை ஈராக் அழித்த மாதிரி அழிச்சிட்டு வரலாம். நமக்கு அழிப்பதற்கு ஆயுதங்கள் இருக்குதே என்ற காரணத்தினால இவங்க இந்த ஏவுகணை மூலமாக தாக்குறதுக்குள்ளே நுழையவே இல்லை அவங்க. அது ஆய்வு நம்மகிட்ட தான் இருக்குன்னு நினச்சிட்டாங்க. ஈரான் என்ன பண்ணுறான்னா அவன் ரூட்டை வந்து மாற்றுறான். மாற்றி யோசிப்பாங்கல்ல, அவன் மாற்றி யோசிச்சு என்ன செய்கிறான்னு கேட்டால், விமானங்கள் மூலமாக தாக்குறதை விட வீரியமாக தாக்க என்ன இருக்குது, அப்படி தாக்கும் பொழுது அவங்களால் தடுக்க முடியாமல் இருக்கணும் அப்படின்னு யோசிச்சு என்ன செய்கிறான்னா அந்த ஏவுகணை உருவாக்குறான். ஏவுகணை உருவாக்குறன்னா இங்கே இருந்து கொண்டே வந்து ஒரு குறிப்பிட்ட இலக்கில் தாக்குறது. இந்த ஏவுகணையை தயாரிக்கும் பொழுது அவன் எதெல்லாம் கவனிக்கிறான்னு கேட்டால், இந்த தடுக்கிற ஏவுகணையை வந்து டிஃபென்ஸு சிஸ்டம் எல்லாம் அயன்டோம் மாதிரி இஸ்ரேல் அயன்டோம் வச்சுருக்கிறான், தேர்டு வச்சுருக்கிறான், இன்னும் பலது வச்சுருக்கிறான், ஏரோ சிஸ்டம்னு வச்சுருக்கிறான்.
அயன்டோ மாதிரியா அவன் வச்சிருக்கானே, இஸ்ரேல் வச்சிருக்கானே அயன்டோ.
இன்னும் பல வகைகளை வச்சு என்ன செய்கிறாங்கன்னா வரக்கூடியெல்லாம் தடுக்கிறாங்க. அப்போ தடுக்கிறோம் என்பதை இவன் பெருமையாக வேறு இஸ்ரேல் என்ன செய்கிறான், எங்கள் நாட்டில் ஒரு அயன்டோம் இருக்கிறது, அதை தாண்டி ஒரு ஈ காக்கா கூட வர முடியாதுன்னு சொல்லி பில்டப்பு ஜாஸ்தியாக வர கொடுத்தாங்க. அப்போ இவன் என்ன யோசிக்கிறான்டா, நம்ம ஒரு ஏவுகணையை கொண்டு தாக்குறதா இருந்தால் இந்த அயன்டோம் இல்லாத நாட்டை தாக்கி போடலாம். அயன்டோம் வச்சுக்கிட்டு இருக்கிறவனை போய் ஏவுகணை விட்டு தாக்கணும்னு சொன்னால் அது எப்படி நமக்கு சக்ஸஸ் ஆகும், அடித்து தள்ளிடுவானே. அப்படிங்கிறதுக்காக என்ன செய்கிறாங்கன்னா இரு விதமான யோசனையை மேற்கொள்கிறாங்க. ஒன்று வந்து என்னென்னு கேட்டால், அந்த அயன்டோம் மாதிரியான சிஸ்டங்கள் வந்து எந்த வேகத்தில் வந்து நம் தடுக்கும். அந்த அயன்டோம்லேருந்து ஒரு அதுலேருந்து ஒரு ஏவுகணை தான் வரும். அயன்டோம்லேருந்து ஒரு
இது வரும்போது அங்கிருந்து ஒன்று அனுப்பி தான் தடுக்கிறான்.
வந்து எந்த வேகத்தில் வந்து தாக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், எல்லா டிஃபென்ஸ் சிஸ்டத்துலேயுமே 2500 கிலோமீட்ரு வேகத்தில் இருந்து ஒரு 8000 கிலோமீட்ரு வேகம் வரைக்கும் தான் தடுக்குது, அது போகுது. அப்போ இவன் என்ன செய்கிறான்னு கேட்டால், அப்போ இந்த வேகத்தை மிஞ்சுகிற வகையில் நம்முடைய ஏவுகணை இருக்கணும். 2500 கிலோமீட்டரில் வந்தால் அது நம்ம தாக்க முடியாத அளவுக்கு நம்ம முந்தி போயிடுவோம், நம்மளை இலக்கு வைப்போம், அதை விட வேகமாக நம்ம போயிடணும் அப்படின்னு யோசிச்சு என்ன செய்கிறான்னு கேட்டால், இந்த ஏவுகணைகளை வகை வகையாக தயாரிக்கிறான். அந்த ஏவுகணைகளை கூட என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால், அதை வந்து ஹைப்பர்சோனிக், சூப்பர் சோனிக்குன்னு ஒரு ரெண்டு வகையாக வச்சுருக்கிறாங்க. சூப்பர் சோனிக்னா என்னன்னு கேட்டால், 5 ஒளி வேகத்துக்கு அளவு இருந்தால் சூப்பர் சோனிக். இந்த ஒளியுடைய வேகம் இருக்குதுல்ல, இந்த ஒளினா சத்தம், வெளிச்சம் இல்லை, அது 3 லட்சம் கிலோமீட்டர் சவுண்டு.
புரி சவுண்டு சவுண்டு சவுண்டு.
அந்த சவுண்டுடைய வேகத்தை வந்து மேக்குன்னு சொல்லி அளவிடுறாங்க. அதனுடைய வேகம் வந்து 1200 கிலோமீட்டர் வேகத்தில் போகும். 5ன்னு சொன்னால் 6000 ஆயிடுச்சு. 5 மேக்கில் 6000 மைல் வேகத்தில் கிலோமீட்டர் வேகத்தில் போகுமானால் அதுக்கு பிறகு தான் சூப்பர் சோனிக்கு. 5 கீழே இருந்துச்சுன்னா சாதாரண ஏவுகணை அது. இந்த ஏவுகணை இந்த சூப்பருங்கிறது எப்போ வரும்னு கேட்டால் 5 ப்ளஸ்ஸாக இருக்கணும். 5 மேக் வேகம், 6 ஒளி வேகம், 7 ஒளி வேகம்னு சொல்லி வரைக்கும் வச்சுருப்பாங்க. இந்த மாதிரி உள்ள ஒரு ஏவுகணையை தயாரிக்கிறான். இப்போ அதுக்கப்புறம் ஹைப்பர் சோனிக்குங்கிறது என்னன்னு கேட்டால் 10க்கு மேலே போயிடுறது. அந்த 10க்கு மேலே போணுச்சுன்னு சொன்னால் அது ஹைப்பர் சோனிக்குன்றுவாங்க. 10ன்னு சொன்னால் அது 12,000 கிலோமீட்டர் ஆயிரும்.
10 ஒளி வேகம்னா என்னவாயிரும்னா 1200ன்னா 12,000 கிலோமீட்டர் ஆயிரும். அப்போ இவன் 12,000 கிலோமீட்டருக்கு மேலே போகக்கூடிய ஏவுகணைகளை ஹைப்பர்சோனிக்னு தயாரிக்கிறான். 6,000 கிலோமீட்டர், 6,000, 7,000, 8,000 இந்த மாதிரி போகக்கூடிய பல வகைகளை அவன் தயாரிக்கிறான். அதுக்கு பேர் சூப்பர் சோனிக்குன்னு அவன் பேர் வச்சு தயாரிக்கிறான். இவங்க அதை என்ன செய்யப்பாமன்னு விளங்கலை. இந்த அரசாங்கங்கள், இந்த அமெரிக்காவோ மற்றவங்களை வந்து இப்படி ஒன்று தயாரிக்கிறான்னு அது நம்மளை என்ன பண்ணும்னு கூட இவங்களுக்கு தெரியலை. இவன் பாட்டுக்கு அதை தயாரித்து என்ன செய்கிறான்னா அப்போ சோதித்து பார்த்து வச்சுக்கிட்டான். இவங்க நினச்சி கூட பார்க்கல. போருன்னு சொன்னால் அவன் நம்ம விமானத்தை அனுப்புகிற மாதிரி அவன் 10 விமானத்தை அனுப்புவான், நம்ம விமானத்தை சுட்டு போடலாம், நம்மள்ட்ட ஆயுதங்களை வச்சு விமானத்தை சுட்டு போடலாம் அப்படிங்கிற மாதிரி இந்த விமானம் மூலமாகத்தான் இந்த தாக்குதல் நம்ம தாக்குற மாதிரி தான் அவனும் தாக்குவான்னு நினைத்து கொண்டு தான் இவங்க என்ன செய்கிறாங்கன்னா ரொம்ப தைரியமாக போய் அடித்தது எல்லாமே. ஆனால் என்ன ஆச்சுன்னு கேட்டால் இந்த வேகனை இருக்கிற விஷயமே வந்து ஈரான் திருப்பி அடித்த பிறகு தான் இவங்களுக்கு தெரிகிறது. ஆனால் நமக்கு தெரியும். நான் 5 வருஷம் முன்னாடி இது சொல்லியிருக்கிறேன், அந்த ஏவுகணையுடைய தன்மைகளெல்லாம் நான் வீடியோ போட்டிருக்கிறேன். ஆனால் நிபுணர்கள் சொல்லியிருக்கிறாங்க, போர் நிபுணர்கள் சொல்லியிருக்கிறாங்க, இந்த அமெரிக்கா இஸ்ரேல் போன்ற வல்லரசுகள் இந்த திமிரில் என்ன செய்யலைன்னா அதை சிந்திக்கவே இல்லை. அப்போ இவன் என்ன செய்கிறான்னு கேட்டால் அந்த ஏவுகணை மூலமாக போர் மெத்தட் மாறுது. நீங்கள் என்னத்தை செய்ய அமெரிக்கா போய் தாக்குனாலும் என்னென்னு தாக்குவீங்க? அவன் வச்சுக்கிற அளவுக்கு உங்கள்கிட்ட ஏவுகணை கிடையாது. ஏன்னா அது உங்களுக்கு தேவையில்லைன்னு தயாரிக்கலை. அமெரிக்காவும் சரி இஸ்ரேல் நினச்சா தயாரிச்சிருக்கலாம். அமெரிக்காவும் இஸ்ரேலும் வந்து நமக்கு என்ன நம்ம F-35 கொண்டு போய் போட்டு வந்துடுவோம், டொமஹாக் ஏவுகணையை கொண்டு போய் இப்போ விமானத்திலேருந்து போட்டு வந்துடுவோம்னு சொல்லிட்டு அந்த விமானத்திலிருந்து வேகமாக போடக்கூடிய ஏவுகணைகள் தான் அவங்கள்ட்ட இருக்கே தவிர அந்த விமானத்தை அவன் சுற்ற முடியுமே? விமானத்தின் மூலம் தாக்க போகும்போது ஈரான் சுடலாம், யார் ஒன்றாலும் சுடலாம் தானே.
ஈரான் சுற்றும் விமானத்தை
விமானத்துடைய வேகம் வந்து சுடுவதற்கு ஏற்ற வேகத்தில் தான் வரும் விமானம் வருவது. இது ஏவுகணை வந்து சுடவே முடியாது, கண்ணை மூடி திறக்கிறதுக்குள்ளே போயிடுறது. 8 நிமிஷத்தில் வந்துச்சுன்னா பாருங்களேன், ஈரானில் அனுப்பின அந்த ஏவுகணை வந்து 8 நிமிஷம் 7 நிமிஷம் தான் இஸ்ரேலை வந்து அடையிறதுக்கு. அப்போ 2000 கிலோமீட்டர் வந்து ஒரு 7-8 நிமிஷத்தில் அடையிற அளவுக்கு ஃபாஸ்ட்டாக வரும் பொழுது அந்த வேகத்தையெல்லாம் தடுக்க இயலாது.
2000 கிலோமீட்டர் 8 நிமிஷத்துல.
8 நிமிஷம் வந்துச்சு.
ஆமா. ம் ம்.
8 நிமிஷம் 7 ஒன்று 7 நிமிஷத்தில் வருது, ஒன்று 8 நிமிஷத்தில் வருது. ஆக 7-8 நிமிடத்தில் வந்து வந்து குறிப்பிடத்தை தாக்கிறது. அப்போ இந்த மாதிரியான ஏவுகணைகளில் பல வெரைட்டியை வேற என்ன செஞ்சிருக்கான், ரெடி பண்ணியிருக்கிறான். அது என்ன அப்படின்னா ஒரு ஏவுகணைக்குள்ளே 25ல இருந்து 120 வரைக்கும் உள்ள குண்டுகளை பிரிஞ்சு அடிக்கிறது. போய் உள்ளே போய் அதை போய் இந்த இடத்துல மோதின உடனே வெடித்து அதுலேருந்து 120 ஏவுகணை புறப்படும்.
Okay okay okay.
அதுதான் கடைசியாக முந்தா நாள் அடித்தது. அதுக்கு பேர் சிஜ்ஜியல்னு பேர் வச்சுருக்கான்.
ஆ ஆ ஆ.
சிஜ்ஜியல்ங்கிற ஏவுகணை விட்டான்றாங்கல்ல, அதனுடைய தன்மை என்னன்னு கேட்டால் அது கொத்து குண்டு போட்டு சிஜ்ஜில்னு அதுக்கு பேர் வச்சுருக்கான், ஒன்று ஒரு பேர்.
சிர்ஜில்.
அப்போ இந்த இதுக்கு நெத்தன்யாகு என்ன சொல்கிறாருன்னா, கொத்து குண்டுகளை போட்டு தாக்குகிறார்கள். கொத்து குண்டுன்னா கொத்து கொத்தா வந்து நிறைய உழுவுதுல, அந்த மாதிரி ஒரு புலம்புற அளவுக்கு தாக்குறாங்க. அப்போ இப்போ என்ன பிரச்சனைன்னு கேட்டால், இந்த மெத்தேடு மாறி போயிருக்கும் போது அமெரிக்கா என்ன செய்யறான்னா, பழைய நினப்படா பேராண்டின்னு அதில் இருந்துக்கிட்டு இருக்கிறான்.
நம்ம பெரிய நாடு,
பெரிய நாடு, நம்ம விமானத்தில் எல்லாம் செஞ்சிடலாம் நினச்சிக்கிட்டு இருக்கிறான். அப்போ அதன் அடிப்படையில் என்ன செய்கிறான்னு இந்த உலகம்லாம் கேட்குது, அமெரிக்கா பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்கிறதுக்காக வேண்டி நேற்று நள்ளிரவு என்ன செய்கிறான்னு கேட்டால், 3 அணுசக்தி நிலையங்களின் மீது விமானம் மூலம் தாக்குதல் பண்ணுறான். தாக்குதல் பண்ணிட்டு அவன் அறிக்கை என்ன விடுறான், அமெரிக்கா என்ன அறிக்கை விடுறான்னா, 3 இடங்களையும் வெற்றிகரமாக தாக்கிவிட்டு விமானம் திரும்பி விட்டது. விமானம் சுடப்படலைங்கிறான். மூணு விமானங்கள் மூலம் நான் தாக்குதல் பண்ணணும், 3 விமானங்களும் வெற்றிகரமாக தாக்கி விலக்கை தாக்கிவிட்டு திரும்பி விட்டதுன்னு சொல்லி அவன் நேற்று நைட்டோட நைட்டு அறிக்கை விட்டான். இன்னைக்கு காலையில் ஈரான் என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால், அந்த ட்ரம்பை மாதிரி பொய் சொல்கிறதுல அவரை யாருமே அடிச்சிக்கிற முடியாது. இந்த தாக்குதலுக்கு அவங்க பதில் கொடுக்குறாங்க. என்ன கொடுக்குறாங்கன்னு கேட்டால், இந்த இடத்துல தான் நீ 3 தடவையும் இஸ்ரேல் அடித்தான், ஒன்றுமே அங்கே இல்லை, நாங்கள் எல்லாத்தையும் அப்புறப்படுத்திட்டோம். அதில் எந்த ஒரு அணு விஷயங்களோ அல்லது அணுவாயு கசியக்கூடியதோ அல்லது செறிவூட்டப்பட்ட யுரேனியமோ அது அணுகுண்டுக்கு டெவலப் பண்ணி போகக்கூடிய ஏற்பாடுகளோ அந்த இடத்துல இல்லை. அந்த ஒரு கட்டத்தில் இருந்ததை தவிர இந்த போர் சூழல் வரும்னு அறிந்தவுடனே என்ன செஞ்சிட்டாங்கன்னா, சேஃப்டியான இடத்துக்கு நாங்கள் மாற்றிட்டோம்னு சொல்லி முந்தா நாள் தான் அறிக்கை விட்டாங்க அவங்க. நீங்கள் நினைக்கிற எந்த இடத்துலையும் ஏவுகணை சம்பந்தமான எதுவுமே இல்லை, அதை பாதுகாப்பான இடத்துக்கு அவங்க மாற்றிட்டோன்னு அவன் சொல்லிவிட்டான். மாற்றிட்டோன்னு சொன்ன பிறகு அந்த இடத்துல 3 இடத்துல போய் தாக்கியிருக்கிறாங்க, ஒன்றுமே இல்லை.
அங்கதான் இல்லையே ஏவுகணை. ஆனா திருப்பி திருப்பி போய் அடிச்சிருக்கிறான்.
மூணு அணுசக்தி இடத்தை அடிச்சிட்டோம் அப்படின்னு வெற்றிகரமாக திரும்பிட்டாங்கிற. சரி, வெற்றிகரமாக திரும்பினா
இல்ல, அவன் தொடர்ச்சியா சொன்னானே, அவங்களுடைய அணுசக்தி மையங்களை ஃபுல்லா நாங்க காலியாக்கிட்டோம்னு இப்போ வரையும் சொல்லிட்டு இருக்கான்.
சொல்கிறான்ல. அப்போ நம்ம என்ன பார்க்கணும்னு கேட்டால், இவனுக்கு ஏற்ற மாதிரி சொல்லுவான், அவனு அவனுக்கு ஏற்ற மாதிரி சொல்லுவான், அது தனியாக வச்சிருங்க. இவன் தாக்கி இருந்தால் என்ன ரிசல்ட் வரணும்னு நம்ம அறிவு இருக்குல்ல. நீ அணுசக்தியை தாக்கி இருந்துச்சுன்னா என்ன ஏற்படணும்னா, ஈரானை பசும போயிருக்கணும். அங்கே உள்ள அணுசக்தியில் வந்து குண்டு போட்டு அங்கே வந்து செறிவூட்டப்பட்ட யுரேனியமோ இருந்து அதில் வந்து தாக்குதல் நடத்தியிருந்தார்களே ஆனால் அதிலிருந்து கசியக்கூடிய வாயுகள் வந்து என்ன செய்யும்னா பெரிய பேரழிவு, உயிர் சேதங்களே ஏற்பட்டு மரங்கள்லாம் கருகி போயிடும்.
பெரிய பேரழிவு ஏற்படுத்தியிருக்கோம்.
பல வருடங்களுக்கு அந்த செர்னோபில்ங்கிற இடத்துல ரஷ்யாவில் வெடிச்சுல மிகப்பெரிய அணுக்களை கழிவு ஏற்பட்டு பயங்கரமான ஒரு 500 கிலோமீட்டர் வேகத்துக்கு இடத்துக்கு வந்து புல் பூண்டு கூட முளைக்காது பல வருடங்களுக்கு.
ஆமா ஆமா ஆமா, மிகப்பெரிய அணுக்கழிவு.
அந்த மாதிரி அந்த கதிர் இயக்கம் வந்து அதுலேருந்து ஏற்படுங்கிறாங்க. அந்த மாதிரியான ஒரு அணு கசிவு தான் அது அதில் ஏற்பட்டது. சாதாரண போபாலில் ஒரு விஷவாயு வந்ததில் எவ்வளோ பெரிய பாதிப்பு நம்ம இந்தியாவில் அனுபவிச்சு, அந்த யூனியன் கார்பைடுங்கிற கம்பெனி இருக்கான், அந்த 84ல் அந்த எவரடி பேட்டெலாம் தயாரிக்கிறான் அந்த கம்பெனிக்காரன் யூனியன் கார்பைடு, அவனுடைய இதில் தான் அந்த இதுக்கு விஷவாயு வந்துச்சுங்கிறாங்க.
84.
அப்போ சாதாரண விஷவாயு வரும்போதே ஒரு விளைவு ஏற்பட்டிருக்குன்னு செய்யும்போது நீ வந்து 3 இடத்துல தாக்கிட்ட, வெற்றிகரமாக தாக்கிட்டேங்கிற அமெரிக்கா சொல்கிறான். வெற்றிகரமாக தாக்கணும் நீ சொல்லவெல்லாம் தேவையில்லை, அங்கேருந்து பற்றிக்கிட்டு வரணும்.
அது ரியாக்ஷன் தெரியுமே. நான் ஒருத்தனை அழிச்சிட்டேன்னு சொன்னா அவன் கதற சத்தம் கேட்கணுமே.
அவன் கதற சத்தம் கேட்கணும்ல, இவன் அடிச்சிட்டாங்கன்னா அவன் சிரிச்சு நிற்கிறான். அப்போ நீ அடிக்கலைன்னு அர்த்தம். அப்போ நீ அடித்தது நெசமாக இருந்தால் அந்த 3
இல்ல, இப்ப நேத்து அமெரிக்கா இறங்கி தாக்கிருச்சுங்கிறாங்களே, அது
அந்த நேற்று தாக்கியிருக்கு, நேற்று நைட்டு தான் அந்த அதே இஸ்ரேல் எந்த இடத்துல போய் 3 இடத்துல கொண்டு போட்டான் அந்த இடத்துல அதை நீ அடிச்சமா நான் ஒரு அடி அடிக்கிறேன், செத்து போன பாம்பை போய் அவன் அடிச்ச பிறகு இவன் ஒரு அடிக்கிறான், அந்த மாதிரி தான்.
அதுவும் ஒண்ணு இல்லாத இடத்துல தான் ஏவுகணையை போட்டிருக்கான். அதே இடத்துல தான் போட்டுட்டு இருக்கான்.
அதில் ஒன்றும் இல்லைன்னு ஆயிடுச்சு. அதில் இஸ்ரேல் குண்டு போடும்போது கூட அவன் சொல்லிட்டான், அதில் ஒன்றுமே இல்லைப்பா, அணுசக்தி ஆய்வு மையமே தெரிவிச்சுட்டாங்க, இந்த இடத்தில் எந்த அணு கசிவும் வரவே இல்லை, தாக்கி இருக்கிறாங்க, தாக்குனால் அந்த அணு ஆயுதங்கள் இருக்குமே என்றால் அணுசக்தி ஆய்வுகள் இருக்கும் என்று சொன்னால் அந்த கழிவு கசிவு ஏற்படும், ரசாயன வாயுகளும் ஏற்படும், அதில் ஒன்றுமே வரல அப்படின்னு சொன்ன இடத்துல தான் இவன் 3 இடத்துல மறுபடியும் கொண்டு போடுறான். குண்டு போட்டுட்டு நாங்களும் இருக்கிறோம்னு காட்ட பார்க்குறான். இந்த நேரத்தில் இந்த போரில் வந்து இவங்களுக்கு இந்த விமானத்தின் மூலமாக தாக்குறதை தவிர வேற ஒரு வழி அவங்களுக்கு இல்லை. இருந்தாலும் உலகத்தில் சட்டம் இல்லைன்னு ஒரு நாளைக்கு காட்டிவிட்டோம், நீ என்ன செய்கிறேன்னு எல்லாரும் கேட்குறாங்க. அப்போ நம்மளும் இருக்கிறோம், சீனில் இருக்கிறோம், அமெரிக்கா தாக்கி விட்டது, இதை பிரபாண்டாப்படுத்துறதுக்கு அவங்களுக்கு ஊடகங்கள் இருக்கிறாங்க. இதை பிரம்மாண்டமாக படம் வரைஞ்சி காட்டுவாங்களே தவிர நீ தாக்குன எவ்வளோ பெரிய விமானத்தை கொண்டே தாக்கிட்டு போ, என்ன சேதம் வேணாலும் எடுத்துகிட்டு போ, அணுவுக்கு ஏதாவது ஏற்படுமா அந்த இடத்துல இல்லைன்ட்டு நான் வந்து நான் காலி பண்ணிட்டோங்கிறானே. இவர்கள் எந்த இடத்துல அணு சோதனை இருப்பதாக நினைத்து தாக்குகிறார்களோ அங்கே நாங்கள் வச்சுக்கிறல, சேஃப்டியான இடத்துக்கு எப்பவும் நாங்கள் மாற்றிட்டோம். நீங்கள் எத்தனை தடவை கொண்டாங்க போட்டாலும் வெறும் இடத்துலலாம் நீங்கள் போட்டுட்ருப்பீங்களே தவிர அங்கேருந்து அணு கழிவுகள் மீது அணுடைய ஆயுதங்கள் மீது உங்களுடைய குண்டு போட முடியாதுன்னு சொல்லி முந்த நாள் தான் அறிவித்தாங்க. அறிவித்த பிறகு என்ன செய்கிறாருன்னா ஒரு ட்ரம்ப் வந்து அங்கே குண்டு போட சொல்லியிருக்கான் 3 இடத்துலையும். அப்போ ஈரான் பதறவெல்லாம் இல்லை, பொய் சொல்கிறாரு, ஒரு தாக்குதல் நடத்தவே இல்லை, எந்த ஒரு ரிசல்ட்டும் எங்களுக்கு வரவே இல்லை. அந்த பில்டிங் அதில் அந்த கட்டுற அமைப்பில் சேதம் இருக்கும்ல, அது என்னங்கிறத மதிப்பிட்டு சாயந்தரம் சொல்றேன்னு இருக்காங்க. அதை என்ன சேதம் அது இடிஞ்சிருக்கும்ல, அதுதான் எந்த யார் சாதாரண விமானம் குண்டு போட்டாலும் வரும்ல, அந்த என்ன மாதிரி சேதம் வந்துச்சுங்கிறத நாங்கள் மாலை தெரிவிப்போம் கூட அறிவிக்கிறோம்.
பில்டிங்லாம் இடிஞ்சிருக்கும். அவன் ரொம்ப கூலா அறிவிக்கிறான்.
இதில் ஒன்றும் இல்லை, எங்களுக்கு அணுவுக்கு எந்த பாதிப்பும் வரல. எந்த அணுசக்தியை ஒழிப்பதற்கு இவங்க தாக்கல் நடத்துகிறாங்களோ அதில் வந்து எந்த ஒரு இதுவும் ஏற்படலை எங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு தெளிவாக ஈரான் இன்னைக்கு மறுப்பு கொடுத்துட்டாங்க. அப்போ இவன் தாக்குறது இதான் செய்கிறான். அதே நேரத்தில் வந்து இந்த தாக்குறதுல இறங்கிட்டாங்கல்ல, இறங்குறதுக்கு முன்னாடி அரபு பிரதேசத்தில் உள்ள எல்லா நாடுகளில் உள்ள அவனுடைய விமானங்களை எல்லாம் அப்புறப்படுத்திட்டான். அவனுடைய கத்தாரில் உள்ள தளம், அது மாதிரி ஈராக்கில் உள்ளது, சிரியாவில் உள்ளது, இங்கெல்லாம் உள்ளதெல்லாம் ஏன்னு கேட்டால் ஏதாவது செஞ்சால் அவன் வந்து ஏவுகணை அடிப்பான். ஏவுகணை அடித்து ஒரு இடத்துல அடித்தானா அங்கே உள்ள 100 விமானம் இருந்தால் 100 காலியாக போயிடும். அந்த மாதிரி உள்ளது தப்பிக்கிறதுக்காக வேண்டி உள்ள ஏற்பாட்டை அமெரிக்கா செஞ்சுக்கிட்டான். தாக்குனா அவனுடைய அந்த மையங்களில் தான், கட்டளை மையத்தில் தாக்க முடியுமே தவிர அதில் அந்த விமானங்கள் போக்குவரத்து அப்புறப்படுத்த முடிஞ்சதெல்லாம் அப்புறப்படுத்திட்டாங்க. அப்புறப்படுத்த முடியாத நிரந்தர செட்டிங் இருந்துக்கிட்டு இருக்கும். அப்புறப்படுத்ததெல்லாம் அப்புறப்படுத்திட்டதுனால ஈரான் திருப்பி அடித்தாலும் நமக்கு விமானத்துக்கு ஒன்றும் சேதம் ஏற்படாது அப்படிங்கிற ஒரு தைரியத்தில் தான் எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணிட்டாங்க. இங்கேருந்து எடுத்துகிட்டு போய் சைப்ரஸ்ன்ற ஒரு தீவில் அவங்களுக்கு ஒரு இடம் இருக்குது, அமெரிக்காவுக்கு ஒரு இராணுவ தளம் இருக்குது.
சரி,
எல்லாத்தையும் சைப்ரஸ் கொண்டு போயிட்டான்.
யார் கொண்டு போயிருக்கா? அமெரிக்கா.
அமெரிக்காவுடைய இது வந்து பஹ்ரைனில் இருந்து
ஆமா, கத்தார்ல இருந்து 49 உளவு விமானங்களை எடுத்துட்டான். 49 எடுத்துட்டாங்க.
எடுத்தான்ல, கத்தார்லேருந்து, பஹ்ரைன்லேருந்து, ஈராக்லேருந்து, சிரியாவில் இருந்து, ஜோர்டான்ல இருந்து, இங்கே எல்லாம் அமெரிக்காவுடைய விமானம் அடிச்சிருவான் பயந்து முதல்ல காலி பண்ணிட்டாங்க.
ஈரான் அடிச்சாலும் அடிச்சிருவான்னு பயந்துட்டு
ஒரு 3 நாளைக்கு முன்னாடியே காலியாக்குறாங்கன்னு இப்போ நியூஸ் வர ஆரம்பிச்சு. 3 நாளைக்கு முன்னாடி எல்லாத்தையும் காலி பண்ணிட்டாங்க. அப்போ காலி பண்ணிட்டாங்கன்னா என்ன அர்த்தம்னா, தாக்குதலை எதிர்பார்க்குறான். எப்போ ஈரான் தாக்குவான்னா இவன் தாக்குனதான் தாக்குவான் இருக்கிறான். அப்போ இவங்க தாக்குனதுக்கு அவன் சொன்னபடி பதிலடி கொடுப்பான். ஈரான் என்ன செய்வான்னா, ஈரானை பயங்காட்டுறாங்க இவங்கள்ட்ட இருக்கிறது அந்த விமானம் மூலம் தாக்குறதை தவிர அவன் இருந்த இடத்துல தாக்கக்கூடிய சாதனம் இவங்கள்ட்ட கிடையாது. காலம் மாறி போச்சு, போர் டெக்னிக் மாறி போச்சுன்னு விளங்காமல் பழைய காலத்து பீரங்கி காலத்தில் இருப்பா நினைத்து கொண்டு இவங்க என்ன செய்கிறாங்க, செயல்படுறாங்க. இவன் அது அட்வான்ஸாக போயிட்டான். அதுபோக செயற்கை நுண்ணறிவோட வேறு இதெல்லாம் தயாரிக்கிறான். அந்த ஏவுகணைகள் பூராவுமே சூப்பர் ஹைப்பர் சோனிக்கெல்லாம் வந்து செயற்கை நுண்ணறிவு அதுவாக பார்த்து கண்டுபிடிச்சி என்ன செய்யும், இந்த பக்கம் வரான்னு அந்த பக்கம் போய்க்கணும், ரூட்டை மாற்றிக்கிட்டு தன்னால் போய் தாக்குற அளவுக்கு ஈரான்ட்ட இருக்குங்கிறத கிண்டல் பண்ணாங்க.
அதெல்லாம் ஈரான்ட்ட இருக்கு. அப்ப அவன்கிட்ட சூப்பர் சோனிக் ஹைப்பர்
இல்லை, அவன் தான் தேவையில்லை, அவன் தயாரிக்கலை. சூப்பர் சோனிக் ஹைப்பர் சோனிக்குங்கிறதெல்லாம் அமெரிக்கா நமக்கு நம்ம தான் விமானத்தில் கொண்டு போட்டுருமே நினைக்கிறானே தவிர அதை செய்யலை.
கேர்லெஸ்ஸா இருந்துட்டானோ?
இவன் அறிவிக்கும் பொழுதெல்லாம் ஈரான் பொய் சொல்லுது கிண்டல் பண்ணாங்க. நாங்கள் சூப்பர் சோனிக் தயார் பண்ணிட்டோம், ஹைப்பர் சோனிக் தயார் பண்ணிட்டோம்னு சொல்லும் பொழுது மேற்கத்திய ஊடகங்கள்லாம் நினைஞ்சாங்கன்னா அதை கிண்டல் பண்ணி கார்ட்டூன் மாதிரி போட்டு பயங்காட்டுறாங்க, கேலி பண்ணுறாங்க. அப்படிலாம் செய்ய முடியும்னு நினச்சி கூட பார்க்கல. அப்போ நினச்சி பார்க்க முடியாத அளவில் அது ஒன்று செய்கிறான். அது மாதிரி வந்து கடற்படை தளங்களில் கப்பலை கொண்டாந்து நிப்பாட்டி தான் அந்த தாக்குதல் நடத்துவான். கப்பலை காணும், 3 கப்பலை கொண்டாந்து நிப்பாட்டுவான். ஒவ்வொரு கப்பல்லையும் 200-300 விமானங்கள் இருக்குது. அதை கொண்டாந்து பயங்காட்டி தான் என்ன செய்வான்னு கேட்டால் எந்த ஒரு தாக்குதலையும் அமெரிக்கா நடத்துவான். இப்போ இந்த 3 விமானங்கள் நடத்துறதுக்கு முன்னாடி 3-4 கப்பலை கொண்டாந்து நிப்பாட்டல. ஏன்னா கப்பலை மூழ்கடிச்சிருவாங்க இவங்க. இப்போ உள்ள நிலையில் கப்பல் நிப்பாட்டி இருந்தான்னு சொன்னால் பதிலடி கப்பலில் தான் இருக்கும். கப்பலில் அடிக்கிறாட்டி ஹூதி அடிக்கிற மாதிரி அடிக்க மாட்டாங்க. பெருமாண்ட ராட்சச ஏவுகணை வச்சு அடித்தாங்கன்னு வைங்க, கப்பலை மொத்தமாக பேசிக்கிட்டு போயிடும். கீழேருந்து அடிக்கிற ஏவுகணை நீர்மூழ்கி கப்பல்லேருந்து கப்பலுக்கு, அதுவும் ஈரானில் இருக்குல்ல, நீர்மூழ்கி கப்பலில் கப்பலையும் அடிச்சிருவாங்க.
அது ஈரான்ட்ட தான் இருக்கு. அப்ப கப்பலையும் அடிச்சிருவான் அவன்.
அது கப்பல் அடிச்சிருவான்னு பயம் இருக்க போய் தான் இவங்க கப்பலெல்லாம் ரிமூவ் பண்ணிட்டாங்க. கப்பல் எல்லாம் சேஃப்டியாக கொண்டு போயிட்டாங்க.
எல்லாம் சைபீரியா கொண்டு போயிட்டாங்க.
சேஃப்டியாக கொண்டு போனதுனால ஈரானுடைய பதிலடி நமக்கு வராதுன்னு நினைக்க அப்படி தான் செஞ்சுக்கிட்டானே தவிர நின்று பார்ப்போன்னு நிற்கலை. குண்டை போட்டுருவோம், போட்டு அவன் எங்கே போய் தாக்குவான், நம்ம ஓடிட்டுமே முதல்ல நம்ம ஆட்கள்லாம் ஓரமாக ஒதுக்கி விட்டுறது, அடிச்சுட்டு ஓடி போகிறது, அந்த வேலை செஞ்சுருக்கானே தவிர அடிச்சுட்டு உன் தளத்தில் நீ இருந்து அடிக்கணும், அவன் திருப்பி அடிக்கும்போது அதை நீ எதிர்க்கணும். சரியான முறை என்னன்னு கேட்டால் நீ அடிச்சுட்டான்ல, நீ யாரா பார்ப்போம் அப்படிங்கன்னு. இவன் நம்முடைய எல்லாத்தையும் கொண்டு அப்புறப்படுத்திக்கிட்டான், காலி பண்ணி வச்சிருக்கிறான். அவங்களுடைய கட்டிட அமைப்புகளுக்கு தான் சேதம் வருமே தவிர செட்டிங்களுக்கு அவங்களுடைய மூவ் பண்ணக்கூடிய எந்த ஆயுதமும் அங்கே இல்லை. கத்தாரில் எல்லாம் ஜோர்டான்லாம் காலி பண்ணிட்டாங்க தற்காலிகமாக கொண்டு போய், பிறகு சுமூகமான நிலைக்கு பேர் வரலாம்னு. அதனால் இவங்களுடைய இந்த தாக்குதல் மூலமாக அணுசக்தி மையத்தை நாங்கள் அழிச்சிட்டோங்கிறது தான் அவனுடைய வாதம். அழிச்சிட்டோங்கிறத யார் நம்புவா? இதை அதனுடைய விளைவுகளை கண்டால் தான் நம்புவாங்க. அணுசக்தி மையத்தை அழிச்சிருந்தால் என்ன விளைவு ஏற்படணும், அது ஏற்படலை. ஈரான் வந்து பற்றி எரியணும், அப்படி எரியலை. ஈரானில் ஒரு பதட்டம் ஏற்படணும், ஏற்படலை. மக்கள்லாம் வந்து அந்த அணுசக்தியுடைய கழிவுனால் பாதிக்கப்பட்டு கண்ணு போச்சு காது போச்சு அப்படிங்கிற மாதிரியான ஒரு நிலைமை ஏற்பட்டு இருக்கணும். ஒன்றுமே இல்லை, ரொம்ப லைட்டாக மாட்டுக்கு என்ன செய்யறான், சாயந்தரத்துக்கு பார்ப்போங்கிறான். அதனால
சரி ஈவினிங் மீட் பண்றேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றான்.
அது மாதிரி பண்ணுறான். அதனால் அமெரிக்காவுடைய இந்த தாக்குதல் வந்து பைசா பிரயோஜனம் இல்லை. ஆனால் அவங்க திருப்பி அடிக்கிறதுக்கு இப்போ என்னென்னா, ஸோ எங்கே அடிக்கிறது தெரியாமல் இருக்கிறாங்க. எல்லாத்தையும் காலி பண்ணிட்டானே, திருப்பி அடிப்பாங்க, ஏவுகணை மூலமாக தான் அடிப்பாங்க. அது திருப்பி அடிக்கிறதுக்கு கப்பலோ மற்ற எதுவுமோ எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணி வச்சிருக்கிறான். ஒரு நேரம் இல்லாட்டி ஒரு நேரம் சைப்ரஸில் கூட அடிக்க வாய்ப்பு இருக்குது. இவங்க சைப்ரஸில் தானே கூட தளத்தை வச்சிருக்கிறான். இப்போ எங்கே இருந்தாலும் இவங்க அடிக்கலாம். என்னை அடிச்சுட்டு இல்லை நான் திருப்பி அடிப்பேங்கிற ஒரு நியாயம் அவங்களுக்கு வந்துடுது. அதனால இப்போ சைப்ரஸ் தீவில் வச்சிருக்கிறதுல கூட ஈரான் அடித்தா அடிப்பாங்க.
சைப்ரஸ் தீவுல வச்சு அமெரிக்காவை அடிப்பான்.
அடிப்பான். அவனுடைய ஆயுதங்கள் அங்கே தானே இருக்குது, விமானங்கள்லாம். அதில் போய் தாக்குதல் பண்ண வாய்ப்பு இருக்குது. ஈரான் பதிலடி கண்டிப்பாக கொடுப்பாங்க. ஆனால் இது பயங்காட்ட நினைக்கிறாங்க. அப்படி பயமாக இருந்தால் அவன் இதுக்கு இப்போ அப்போ சமானத்துக்கு ஒத்துருப்பாங்க ஈரானு, எதுக்கு தேவையில்லைன்னு. கடைசிக்கு நான் தான் பார்ப்பேங்கிறான்ல, பேச்சுவார்த்தை கிடையாதுங்கிறான் அமெரிக்காவோட. அப்போ ஏன் அப்படி சொல்கிறான்? அவனுக்கு ஒரு கான்ஃபிடென்ட்டாக இருக்க போய் தானே சொல்கிறான். ஒரு வல்லரசு நம்மளை மிரட்டுது, நம்ம தேவையில்லாமல் ஈராக்கு மாதிரி அழிச்சு போடுவாங்க, சதாம் ஹுசேன் நம்மளை தூக்கில் போட்டுருவாங்கன்னு ஒரு பயம் வரணும்ல.
வரல வரல இல்ல, அவர் தான் சொல்றாரே, நீங்க இந்த அயதுல்லா கொமேனிங்கிறது ஜஸ்ட் ஒரு உடல், இது வெறும் ஒரு உடம்பு.
வரல இல்லை அவனுக்கு. ம் உடல் தான், அவ்வளோதான். ம்
உடம்புங்கிறது எப்பயும் அழிய போறது அழுக போறது தான். எனக்கு அதுல எந்த கவலையும் கிடையாது. பட்டு நீங்க இந்த கடந்த நேர்காணல சொன்ன மாதிரி எங்க கான்செப்ட் கழிவு கிடையாது, என் உடம்பு செத்து போயிடும், எனக்கு ஆல்ரெடி வயசாயிருச்சு, இந்த உடம்பு செத்து போக தானே போகுது, நீ என்ன குண்டு போட்டு கொள்ற, இயல்பாவே இது அழிய தானே போகுது.
ம் ஆ ம்
எங்க கான்செப்டை நீ ஒன்றும் பண்ண முடியாது, ஈரானை காப்பாத்தா நாங்க கான்செப்ட் அடுத்து உருவாக்கிட்டே இருப்போம், அந்த கான்செப்டுக்கு அழிவு கிடையாது. அதனால எனக்கு மரணத்தை கட்டி பயம் இல்லைங்கிறாரே, நீ என்ன தூக்குல போடுறது, நானே குண்டு போட்டா சாகிறதா இருக்கேன், நான் பார்ப்போங்கன்னு தானே சொல்றாரு அவரு.
கண்டிப்பாக கண்டிப்பாக அப்படி தான் இருக்குது.
அப்ப அவரு ஒரு துணிச்சலா தான் இருக்காரு, வந்து பாருங்கிற மாதிரி தான் இருக்கிறாங்க. அப்ப கூடிய சீக்கிரத்துல சைப்ரஸ் தீவுலயே தாக்குதல் நடக்கும்.
வாய்ப்பு இருக்குது, வாய்ப்பு சைப்ரஸில்.
சைப்ரஸ்ல. சைப்ரஸ் தானே இஸ்ரேல்ல இருந்து குண்டு போட்டோன்னே டெஹ்ரான்ல இருந்து ஓடி இருக்காங்க அங்க. இது டெல்லவில இருந்து ஓடி சைப்ரஸ் தானே ஓடி இருக்காங்க.
ஆமாம், சைப்ரஸ் தான் போவாங்க. டெல்லவிலேருந்து ஹைபாவிலேருந்து அங்கே சைப்ரஸ் தான் ஓடுறாங்க. ஆமாம் ஆமாம், அங்கேயும் போட இங்கே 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 ஒன்றும் இல்லைன்னு அங்கே தான் போடுவான்.
அங்கேயும் போட வாய்ப்பு இருக்கு. இப்ப இவங்க பண்ற வேலை சைப்ரஸ்லயும் குண்டு போட போறாங்க.
இந்த எல்லா சென்டர்களும் எங்கேயாவது அமெரிக்காவோட இது எதுவுமே கிடைக்கலன்னு சொன்னால் பதிலடின்னு ஒன்று கொடுக்கணுமா இல்லையா? நான் சொல்லியிருக்கேன், அமெரிக்கா அடித்தா அடிப்போன்னு சொல்லியிருக்கிறான். அதுக்காக வேண்டி அடிப்பான். அடிக்கிறதுக்கு இங்கே ஒன்றும் இல்லைன்னு சொன்னால் அமெரிக்காவில் போய் அடிக்க முடியாது. 12,000 20,000 கிலோமீட்டர் போகிற ரேஞ்சில் அவங்கள்ட்ட ஏவுகணைகள் இல்லை, வணங்குதா? அதனால் வந்து இதுகள் தான் அடிக்க முடியும். வேகத்தில் போகும், 12,000 கிலோமீட்டர் வேகம் எவ்வளோ தூரம் போவான் இருக்குல்ல. இப்போ ஈரானுடைய ஏவுகணைகள் வந்து 2000 கிலோமீட்டருக்கு மேலே போகாது. 2000 கிலோமீட்டர் மேலே போகிறதா இருந்தால் அமெரிக்காவையும் அடிக்கலாம். இவங்க வச்சுக்கிற 2000 கிலோமீட்டர் வேகத்தில் போகும், 12,000 கிலோமீட்டர் வேகத்தில் போகும். எவ்வளோ தூரத்தை அடையும்னு கேட்டால் 2000 கிலோமீட்டர் தான் போகும். இப்போ உள்ள உங்கள்கிட்ட இப்போ வரைக்கும் வெளிப்படுத்தினது, அதுக்கு மேற்கொண்டு தயாரிச்சிருக்காங்கன்னு தெரியலை. ஒரு 12,000 கிலோமீட்டர் போய் தாக்குற மாதிரி கொரியாவில் வடகொரியாவில் வச்சுருக்கிறான். அவனை மாதிரி இவங்க தயாரிச்சாங்கன்னா பட்டனை தட்டினா அமெரிக்காவில் கூட வாய்ப்பு இருக்குது. அது இருக்கிறதா தெரியல. ஆனால்
கண்டிப்பா இந்த தொடர்ந்து இந்த போர் குறித்த அப்டேட் சொல்லும் போது ரொம்ப முக்கியமான சொல்லியிருக்கீங்க. இது டெல்லவியிலிருந்து சைப்ரஸ் தீவுக்கு நகரக்கூடிய ஆபத்து இருக்கு.
ஆமாம்,
அந்த ஆபத்தை ட்ரம்ப் தான் தொடங்கி வச்சிருக்கிறாரு. அப்புறம் அவங்க தாக்குனது இடங்கள் எல்லாமே வெற்றிடத்துலையும் பில்டிங்லையும் கட்டடத்துல தான் போட்டிருக்கானே ஒழிய அணுசக்தி மையங்கள்ல போடலை.
போடல,
இவங்க போடுறதா இருந்தா அடுத்து பெரிய லெவல்ல இவங்க பதில் இறக்கிடுவாங்க. ஸோ ஈரான் யுத்தம் குறித்து மேற்கத்திய ஊடகங்களில் வரக்கூடிய செய்தி, பதறும் ஈரேனி, பதுங்கிய கோமேனி, அவ்வளவுதான், ட்ரம்ப்பே கிளம்ப இறங்கிட்டாரு அப்படிங்கிற மாதிரி சொல்றது, நெதன்யாகு முடிவு பண்ணிட்டாருங்கிற மாதிரியான செய்திகளை தமிழ் ஊடகங்களையும் சில இதுல தலைப்புகளை நான் பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறேன்.
அப்படி தான் போடுறாங்க, அப்படி தான் போடுறாங்க.
ஸோ இருந்தாலும் உண்மை இதுவாக தான் இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் ஆதாரத்தோட சொல்லியிருக்கீங்க. ஆமாப்பா, ஈரான் அடி வாங்கிட்டான், செத்து போயிட்டான், பதுங்கிட்டானா ஆதாரத்தை காமி. படமெல்லாம் உன் படம் தானே வருது, இவன் இதான படம் வரலையே, நீ நடத்தின ஒரு தாக்குதல் நடத்திருந்தா அவ்வளோ பெரிய அழிவு ஓலங்கள் கேட்டிருக்குமே, அது எதுவுமே கேட்கலையே, அவன் இந்த ஒவ்வொரு முறையும் தில்லா நின்று தானே பதில் சொல்லிக்கிட்டு இருக்காங்க போன்ற பல்வேறு விஷயங்களை ரொம்ப விரிவாக எடுத்து வச்சிங்க.
ஆ ரைட்டு தான். ம்,
மிக்க நன்றி.
சரிம்மா.